ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நாங்கள் உருளைக்கிழங்கும் தக்காளி பழம் போட்டு ஒரு பிரட்டல் கறி தான் செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சிட்டோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் வந்து கொதிக்கட்டும், கொதிக்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சிட்டுது. இதுக்குள்ள நான் தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை போட்டுக்கொள்வோம். உள்ளியும் இஞ்சியும் வந்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை வந்து இடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ நான் இதுக்குள்ளே இடித்து வச்சிருக்கிற இஞ்சியையும் உள்ளியையும் போட்டுக்கொள்கிறேன். ரம்பையில் போட்டால் இன்னும் கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரம்பையில் இப்போ என்னட்ட இல்லாதபடியாக நான் ரம்பையில் போடல, கருவேப்பிலையே போட்டுக்கொள்கிறேன். இதுக்கு நான் இப்போ அவிச்சு வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை நல்லா வடிவாக பிரட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக உருளைக்கிழங்கு வந்து பிரட்டி எடுத்துட்டோம். இப்போ இதுக்குள்ள கறி மிளகாய் தூள் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. அடுத்து வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்கிறேன். ரெண்டாம் பால் மூன்றாம் பால் விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை நல்ல வடிவாக கலந்து கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கறி வந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நான் முதலாம்பாலை வந்து விட்டு கொள்கிறேன். வடிவாக கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சாப்பெல்லாம் பார்ப்போம். கறி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. நல்லா வத்தட்டுக்கும் பத்து நாட்குள்ள பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா வத்தி கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் கறியை அடுப்பை வந்து நிப்பாட்டி கொள்ள போகிறேன். ஓகே, எங்கண்ட உருளைக்கிழங்கு தக்காளி பழ குழம்பு ரெடி. பார்த்தீங்களா, தக்காளி பழம்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஓகே, எங்கள்ட வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.